Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோல சொன்ன மாதிரி stress free Sunday breathing and relaxation. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வாரம் முழுக்க 6 நாள் ஒர்க் பண்றோம். ஸோ ஒரு நாள் தான் நம்ம வீட்டில் சண்டே அன்னைக்கு இருக்கோம். ஸோ அன்னைக்கு கூட சில பேர்லாம் வந்துட்டு ஃபோனு, டிவி இல்லைன்னா வீடியோ கேம்ஸ் இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து விளையாடுறதோ இல்லை அவங்க ரிலாக்ஸ் பண்றதுக்கோ டைம் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ யாரெல்லாம் நான் சொன்ன மாதிரி வீக்லி ஒன் டே வந்துட்டு இந்த மாதிரி ஃபோனு, மொபைல், டிவி, இந்த மாதிரி வீடியோ கேம்ஸ் இந்த மாதிரிலாம் விளையாண்டுருக்க பர்சனுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ண சொல்லுங்க. அவங்க ரொம்பவே ஆரோக்கியமா இருப்பாங்க. ஸோ நம்மளை சார்ந்தவங்கள் ஆரோக்கியமா இருந்தாலே நம்மளும் ரொம்பவே ஆரோக்கியமா இருப்போம். ஸோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்துட்டு ஒரு ஜென்டிலான வார்ம் அப் இருக்கணும், ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கணும். ஸோ அப்போதான் வந்து நம்ம மைண்ட் ரொம்பவே காமா இருக்கும். நம்ம அடுத்தடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம உடம்ப வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு அமைதியான இடத்துல கண்களை மூடி ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். இன்ஹேல் எக்ஸ்ஹேல் மட்டும் பண்ணிடுங்க. இன்ஹேல் பண்ணும்போது கொஞ்சம் ஹெவியாக பண்ணணும், எக்ஸ்ஹேல் பண்ணும்போது அப்படியே மெதுவாக எக்ஸ்ஹேல் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 3 ரவுண்ட்ஸ்க்கு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஹேல் வந்து டீப்பாக பண்ணி எக்ஸ்ஹேல் ஸ்லோவாக பண்ணுங்கள். ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுடைய மனசு ரொம்பவே அமைதியாகும். ஸோ மனசு அமைதியாக இருக்கும்போது நம்ம அடுத்தடுத்து பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், யோகா எதுவாக இருந்தாலுமே நம்ம உடம்பு அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ பண்ணதுக்கப்புறமா கண்கள் அப்படியே மெதுவாக திறக்கணும். உங்கள் 2 கைகளையும் இப்படி ரஃப் பண்ணி நம்மளுடைய கண்களில் இப்படி பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுதான் ரிலாக்ஸேஷனுக்காக பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் ப்ரீத்திங். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 4 4 ப்ரீத்திங். அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, 4 செகண்ட் இன்ஹேல் பண்ண போகிறோம், 4 செகண்ட்க்கு அப்படியே ஸ்டே பண்ண போகிறோம், அண்ட் 4 செகண்டுக்கு எக்ஸ்ஹேல் பண்ண போகிறோம். ஸோ இதை பண்ணுறது மூலியமா நம்மளுடைய ஹார்ட் ரேட் வந்து நார்மலாக இருக்கும் அண்ட் மனசும் ரொம்பவே அமைதியாக இருக்கும். ஸோ கண்களை மூடி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. ஸ்பைனல் கார்டு உங்களுடைய பாம் வந்து உள்ளங்கை வந்து இப்படி முட்டியை டச் பண்ணி வச்சுக்கோங்க. 4 செகண்ட்க்கு இன்ஹேல் பண்ணுங்க.
ஸோ 4 செகண்ட்ஸுக்கு இன்ஹேல் பண்ணணும், 4 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும் அண்ட் 4 செகண்ட்ஸுக்கு எக்ஸ்ஹேல் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பி பிரீத். இது என்ன பி பிரீத் அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபிங்கர்ஸ் வச்சு காது வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போறோம்னா டீப்பா இன்ஹேல் பண்ண போறோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ஹேல் பண்ணும்போது பி சவுண்ட் வரும் பார்த்தீங்கன்னா, தேன் சவுண்டு போடும்ல, ஸோ அந்த மாதிரி வந்து சவுண்ட் பண்ண போறோம். ஸோ எப்படின்னு பாருங்க. உங்களுடைய ஃபிங்கர் வச்சு காதுகளை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் பி பிரீத். அதாவது இதை வந்து நீங்க ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ இதுக்கு என்னன்னு பார்த்தா இன்ஸ்டன்டா நம்மளுடைய பிரெயினுக்கு ஒரு காம் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ கோவம் குறையும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். நம்மளுடைய யோகம் வெல்னஸ் யூடியூப் சேனல் நம்ம நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள்லாம் உங்களுக்காகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனல்ல அடுத்து என்ன வீடியோ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் நல்லா ஸ்லிம் ஆகிறதுக்கும் க்ளோ ஆகிறதுக்கும் எந்த மாதிரியான யோகாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். யாரெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கீங்களோ பியூட்டி அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில் பிரீத்திங் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருப்போம். ஸோ நம்மளுடைய கட்டை விரலால ரைட் சைடு நாஸ்ட்ரில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து லாக் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு இன்ஹேல் பண்ணணும். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு லாக் பண்ணிட்டு ரைட் சைடு எக்ஸ்ஹேல் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 கவுண்ட்ஸ்க்கு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்றது மூலமா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூக்கம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி நர்வஸ் சிஸ்டம் வந்து காமா இருக்கும் அண்ட் தூக்கம் சூப்பரா வரும்.
ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்ல லெஃப்ட் சைட் லாக் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடுமே ஒரு ஈச் 5 5 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சாவாசனம் பண்ண போறோம். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு ரிலாக்ஸா வந்துட்டு எதுவுமே யோசிக்காம நம்ம படுத்திருக்க போறோம். அதான் பண்ண போறோம். ஸோ எப்படி அப்படின்னு பாருங்க.
ஸோ நான் சொன்ன மாதிரி எதுவுமே பண்ணாமல் ஜஸ்ட்டு உங்கள் கைகாலை நீட்டி கைகள் இரண்டையும் இப்படி பக்கவாட்டில் வச்சுட்டு கால் நல்லா அப்படி ஓப்பனில் ஃப்ளோர் டச் பண்ணுற மாதிரி வச்சுட்டு கண்ணை மூடி எதுவுமே யோசிக்காமல் ஜஸ்ட் அப்படியே நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா நம்ம உடம்பும் மனசும் ரொம்பவே அமைதியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு எதுவுமே பண்ணாமல் அப்படியே படுத்துருங்க.
ஸோ அடுத்தது ஒரு இமேஜினேஷன் பண்ணலாம். நீங்கள் ஜஸ்ட் கண்களை மூடி ஒரு இமேஜ் பண்ணிக்கோங்க. இமேஜின் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களை சுற்றி தண்ணி ஓடுற மாதிரி ஒரு சவுண்டோ, இல்லை டெம்பிளில் வந்துட்டு பெல் அடிக்கிறாங்க இல்லையா, அந்த சவுண்டு. ஸோ ஏதோ ஒன்று இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களை சுற்றி ரிவர் சவுண்டும் அண்ட் பேர்ட் சவுண்டும் மட்டும்தான் கேட்குது, வேறு எதுவுமே உங்களுக்கு கேட்கல. ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கிறதையே ஃபீல் பண்ணாமல் ரிவர் சவுண்டும் பேர்ட் சவுண்டோட ஒரு நேச்சுரான பிளேஸில் நீங்கள் உட்காந்துருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசில் நிறையவான அலைகள், என்ன அலைகள் ஓடிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் ரிஸ்க் கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு எதையுமே திங்க் பண்ணாமல் ஜஸ்ட்டு கண்ணை மூடி நான் சொன்னதை மட்டும் ஃபீல் பண்ணி அப்படியே உட்காந்துருங்க. உங்கள் மனசும் மைண்டும் ரொம்பவே அமைதியாக இருக்கும்.
ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க. இதுதான் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ சண்டே ரொட்டீன். மனசும் மைண்டும் ஆரோக்கியமா இருந்தாலே நம்ம உடம்பும் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ உங்களை சார்ந்தவங்க யாரெல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.